துலாம் ராசி அன்பர்களே, guru peyarchi 2025 நல்ல யோகமான கால நேரம். ஒன்பதில் குரு. ஜோதிட வாக்கியம் ஒன்று உண்டு, ஒன்பதில் குரு இருக்க ஓடிப்போனவனுக்கும் யோகம் உண்டு என்று. அதை போல கடந்த கால கசப்பான அனுபவங்களில் இருந்து விடுபட்டு ஒளிமயமான எதிர்காலம். நீங்க மனசுல என்னெல்லாம் நல்லது நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் தர்மமான விஷயத்தை நீங்க கையில் எடுக்கிறீங்களோ, எந்த தர்மமான விஷயங்கள் எல்லாம் தொழிலோ உத்தியோகமோ குடும்பமோ திருமணமோ குழந்தை பாக்கியமோ, எந்த தர்மமான விஷயங்களிலெல்லாம் நீங்கள் முயற்சி எடுக்கிறீர்களோ, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் பாக்கியம் அப்படின்னு ஒன்று கொடுப்பதற்காக உங்களுடைய துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். வீடு, வண்டி, வாகனம், மனை மற்றும் உத்தியோகம், இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் ஸ்தானங்கள் பதவிகள் வேண்டுமோ அந்த பதவிகளையெல்லாம் நீங்கள் கேட்பது மட்டுமல்லாது கேட்காததையும் கொடுப்பதற்கு ஒன்பதில் குரு வந்திருக்கிறார். உங்களுக்கு யோகமான காலம் துலாம் ராசி அன்பர்களே.